நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் நானூற்றி பத்து கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள், ஆக்சுவலாக மூணு நாள் நினைக்கிறேன், வீடியோஸ் போட முடியல. கொஞ்சம் வேலை விஷயமே வெளியில் போயிட்டேன். இதுக்கு மேலே கண்டினியூவாக வீடியோஸ் வரும். கொஞ்சம் நேரமாகவே சாயந்தர நேரங்கள்லேயே கொஞ்சம் வீடியோஸ் போட கொஞ்சம் முயற்சி பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ட்ரா நம்பர் நானூற்றி பத்துக்கு நாம் எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் ஏ போர்டு ஒன்று சைபர் ஆறு, பி போர்டு நாலு ஏழு ஒன்று, சி போர்டு அஞ்சு மூணு ஒம்போதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துருங்க. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது. நூற்றி நாற்பத்தஞ்சு நூற்றி எழுபத்தஞ்சு, அறுநூற்றி நாற்பத்தஞ்சு அறுநூற்றி எழுபத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தொம்போது அறுநூற்றி எழுபத்தொம்போது, அறுநூற்றி நாற்பத்தொம்போது நூற்றி அறுநூற்றி எழுபத்தொம்போது, நூற்றி நாற்பத்தி மூணு நூற்றி எழுபத்தி மூணு, அறுநூற்றி நாற்பத்தி மூணு அறுநூற்றி எழுபத்தி மூணுன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஸ்க்ரீன் சாட் எடுத்துகிட்டு வரதுங்க. ஓகேங்களா? என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்க உங்கள் ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபி ஏசி பிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தொன்று பதிமூணு, தொண்ணூத்தொன்று பத்தொம்போது, முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மூணு ஒம்பது, ஏ போர்டு மூணு, பி போர்டு நாலு, சி போர்டு மூணு ஒம்போதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ரெண்டு த்ரீ டிஜிட் நூற்றி நாற்பத்தொம்போது நூற்றி நாற்பத்தி மூணு. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பார்த்துட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்க. அப்போ நான் போடக்கூடிய சொல்லிட்டு சொல்ல அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.